om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ தவற விட்ட வாய்ப்புகளை எல்லாம் நாளைக்கு மறுபடியும் உன் கையில கொடுப்பேன். இந்த முறை நீ கவனமாக இருந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என சொல்வதற்காக தான் இந்த murugan இப்போது உன்னை தேடி வந்தேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போது நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ அதை என்ன மனசுல நினச்சிக்கிட்டு செய்ய தொடங்கு. முருகான்னு என் பேரை சொல்லிட்டு நீயே எனக்கு துணைன்னு முழுசா நம்பிக்கிட்டு நீ எந்த செயலை செஞ்சாலும் இந்த murugan உன் எண்ணத்துக்கு ஏற்ற வண்ணமான வண்ணமயமான அழகான வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனிமே நீ என்ன நினைச்சாலும் அது நல்லபடியாக நடக்கும்படியும் நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் நூறு சதவீதம் வந்து சேரும்படியும் இந்த murugan உனக்கு துணையாக நிற்க போறேன். நான் உனக்கு கொடுக்கிற வாய்ப்புகளை நாளைக்கு சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராகு. இப்பொழுது இந்த நிமிஷத்தில் இருந்து நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த இரவு பொழுதை கடந்து வந்துடு. நாளைக்கு ஏன் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் செய்றேன். உன் மனசுல நீ எதை எதையெல்லாம் எதிர்பார்க்கிற, எதுக்காகலாம் ஆசைப்படுறன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை உன் கைகளில் ஒப்படைக்கும் நோக்கத்தோட இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் ஒவ்வொன்றும் சில மகிழ்ச்சியாகவும் சில கசப்பாகவும் இருந்திருக்குதானே. எல்லா அனுபவங்களும் உன் வாழ்க்கையை பத்தின உண்மையை உனக்கு எடுத்து சொல்றதுக்காக தான். வாழ்க்கையில நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நான் உன் வாழ்க்கையில வளர்ச்சியை தான் கொடுப்பனே தவிர ஒருபோதும் முடிவை வரவழைக்க மாட்டேன். இந்த இரவு பொழுதுங்கிறது இந்த நாளுக்கான நிறைவல்ல. நீ நாளைக்கு சிறப்பாக செயல்படுவதற்கும் புத்துணர்ச்சியோடு உன் வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கும் தான் இன்னைக்கு இந்த இரவு பொழுதை ஓய்வாக கொடுக்க போறேன். இது வரைக்கும் உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு இனிமே உன் வாழ்க்கையில சிறப்பாக வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கையோட நிதானமாக எல்லாத்தையும் செய்ய ஆரம்பி. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் உனக்கு நல்ல விதமா நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எப்போதும் மன அமைதியோட இரு. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் அனுபவிச்ச துயரங்கள் எல்லாமே முற்று பெற்று இனி இன்பமயமாக அழகாக உன் வாழ்க்கை அமையும்படி இந்த murugan செய்ய போறேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. பல நாட்கள் இரவில் தூங்காம நீ மனம் சோர்ந்து கண்ணீர் வடிச்சதால தான் இந்த இரவு பொழுது அப்படி இருந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த இரவை உனக்கு மன நிம்மதியான இரவாக மாற்றுவதற்கும் இரவுல உனக்கு அமைதியை கொடுத்துட்டு நாளைக்கு வெற்றியை தர்றதுக்காகவும் இந்த murugan உன்கிட்ட பேச வந்தேன்.
உன் மனசுல இருக்கிற துன்பத்தையும் துயரத்தையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிக்கிறேன். இப்போது தாங்க முடியாத வேதனையிலும் சோதனையிலும் இருக்கும் உன்னை தூக்கி நிறுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய போறேன். இனிமே உன் வாழ்வில் இருக்கும் முழு இருளையும் நான் ஒளியாக மாத்தி காட்டுறேன் செல்வமே. நான் உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். விடாமுயற்சியோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. மீண்டும் உன் வாழ்க்கையில ஒளி வந்து சேரும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். இதுவரைக்கும் நடந்தது எதையுமே நினைச்சு வருத்தப்படாத. எல்லாமே உனக்கு ஒரு பாடமாகத்தான் வந்தது. நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்தது எதையும் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களையும் மாற்ற முடியாதல்லவா? அதனால நாளையிலிருந்து நடக்க போற விஷயங்கள் நல்லபடியாக இருக்கணுன்ற எண்ணத்தோட, நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த இரவு பொழுதை நிம்மதியாக தூங்கி எழுந்திரு. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த தடைகளும் தடங்கல்களும் மாறி உன் எதிர்காலம் பிரகாசமானதா ஜொலிக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. கோபமும் வருத்தமும் பயமும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. மனசுல இருக்க கோபத்தையும் பயத்தையும் தூக்கி போடு. நீ பொறுமையோட நிதானத்தோட என் மேல நம்பிக்கையோட இருந்தினாலே எல்லாவற்றையும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் விதத்தில் நான் நடத்தி முடிப்பேன். உன்னை சுத்தி இனி எல்லாமே நல்லது நடக்கும்படி நான் செய்ய போறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் என் அப்பன் murugan இருக்காருன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை நீ வாழ தயாராகு. உனது நம்பிக்கையே உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையை நிச்சயமாக ஜெயிப்பாய் என் செல்வமே. தோப்போட இருக்கக்கூடிய தென்னை மரம் எல்லார் தாக்குதுனா எல்லார் தாக்குதல்களையும் தாண்டி வளரும். அதாவது தென்னந்தோப்புல யார் வேணா வந்து இளநீ எடுத்து பறிச்சு சாப்பிடணும்னு முயற்சி செய்வாங்க. அதே போலதான் என்னதான் நீ ஒத்துமையா சந்தோஷமா உன் குடும்பத்தோட இருந்தாலும் எல்லாரும் அவங்க அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்தணும்னு முயற்சி செய்வாங்க. இருந்தாலும் நீ தனியாக தனித்துவத்தோட உன் வாழ்க்கையில வெற்றி பெற துடிப்போட முயற்சி செய்யணும். எந்த ஆதாரமும் இல்லாம யாருடைய உதவியும் இல்லாம தனியா உழைச்சு தனியா முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டிய வாழ்க்கை சூழலில் இருக்கும் உனக்கு துணையாக இந்த murugan இருப்பேன். யாருமே உனக்கு உதவி செய்ய ஆள் இல்லைனாலும் நான் உனக்குள்ள இருந்து சக்தியை கொடுத்து ஜெயிக்க வைக்கும் ஆற்றலை தருவேன். நீ எப்போதும் உன்னை நம்பு. என் அருளால உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
மற்றவங்க தேவைக்கு உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆளாக சுலபமா உன்னை ஏமாத்துற அளவுக்கு நீ இருக்க வேண்டாம். இந்த உலகம் உன் வலிமையையும் நிலவையும் நிழலையும் நாடும் அளவுக்கு நீ வளர வேண்டும். உன் உதவி கேட்டு நாலு பேர் வந்து நிற்கிற அளவுக்கு, உன்னுடைய வலிமையை புரிஞ்சுக்கிட்டு உன் ஆதரவை தேடி வரும் அளவுக்கு நீ இருக்க வேண்டும். தனிமைங்கிறது உனக்கான பலவீனம் அல்ல, அதுதான் தெய்வீக வலிமை. தனிமையா இருந்தாலும் நீ தளர்ந்து போக மாட்டாய். இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தரேன். இப்போது நீ செய்கிற காரியங்கள்ல தடையும் தடங்களும் வந்தாலும் கூட கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி தரேன். நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போக விடமாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்ல மாற்றங்களை வரவழைக்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் சிக்கல்களையும் சிரமங்களையும் தாண்டி இரட்டிப்பு பலனை பெறப்போகிறாய். கொஞ்சம் பொறுமையா இரு, எதுக்கும் அவசரப்படாத. எந்த விஷயத்தை செஞ்சாலும் எந்த காரியத்தில் இறங்கினாலும் நிதானமா விவேகத்தோட நீ செய்யணும். எப்போதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். தாமதமானாலும் உனக்கான விஷயங்களை சரியான நேரத்தில் சிறப்பாக நான் செஞ்சு தரேன். நீ இழந்ததை விட நான் உனக்கு பெரியதை கொடுப்பேன். என்னை நம்புனினா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் மனசை மட்டும் எப்போதும் உறுதியாக வைத்துக்கொள். நீ மனசுல என்ன யோசிக்கிற, உன் வாழ்க்கையின் ரகசியம் என்ன, பலம் என்ன, பலவீனம் என்னங்கிறத யாருக்கும் திறந்து காட்டக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய பலவீனம் என்ன, நீ எதை நினைச்சு ரொம்ப உருகி போயிருவ, எதை நினைச்சு சோர்ந்து போயிருவன்ற முக்கியமான விஷயங்களை நீ மற்றவங்க கிட்ட சொல்லும் போது அதையே சில பேர் உன்னை காயப்படுத்துவதற்கான ஆயுதமா மாத்திக்குவாங்க. உன் பலவீனம் யாருக்கும் தெரியாம கவனமா இருந்துக்கோ. உன்னை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக உன்னை பத்தின எந்த விஷயத்தையும் நீ யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்கிறதால உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால எப்போதும் யாரையும் நம்பி போய் உன்னை பத்தின எந்த விஷயத்தையும் சொல்லாதே. ஆறுதல் சொல்லுவாங்கன்னு தேடி போய் நீ சொல்லுகிற உன்னுடைய மன கஷ்டமான கசப்பான விஷயங்கள் நாளைக்கு உனக்கே அவமானத்தை தேடி கொடுக்கலாம், உன் ஆன்மாவை சோர்வடைய செய்யலாம். அதனால ஆறுதல் வேணும்னா மனிதர்களை தேடி போகாத, இந்த முருகனை நம்பி ஓடிவா. உனக்கு தாயாகவும் தகப்பனாகவும் இருக்கும் இந்த முருகன் உன் வாழ்வில் இருக்கும் துன்பத்தை போக்கி இன்பத்தை அழகாக அள்ளித்தரேன். உன் மனசுல நீ என்ன விரும்பினாலும் அதை கொடுக்க தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்குள் இருக்கும் என்னை நினைச்சுக்கோ. இந்த முருகன் எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாகவே செய்வேன் என் செல்வமே.
நீ எந்த அளவுக்கு உயரத்தை நோக்கி செல்ல விரும்புகிறாயோ, எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறணும்னு துடிக்கிறாயோ, அந்த அளவுக்கு துன்பமும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனா நீதான் தளர்ந்து போகாம சோர்ந்து போகாம அத்தனையையும் கடந்து போக தயாராகு. உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்களை எல்லாம் நீக்கி உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவுல தர்றதுக்கு இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வேதனைகளையும் வருத்தங்களையும் போக்கி உனக்கான நல்லதை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுத்த சோதனைகள் எல்லாமே உன்னை பக்குவப்படுத்துவதற்காக மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கோ. உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான வெற்றியை நான் தரப்போறேன். உன் இதயம் உறுதி அடையும்படியும் உன் நம்பிக்கை ஜெயிக்கும்படியும் இந்த முருகனே உனக்கு துணையாக இருப்பேன். நீ கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து நின்று ஜெயிப்ப. என் அருள் உன் கூட இருக்கும்போது ஒருபோதும் தோல்வி உன்னை நெருங்க விடமாட்டேன். எல்லா தோல்விகளையும் தாண்டி மிகப்பெரிய வெற்றியை நீ பெறத்தான் போகிறாய். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலியான பாசம் காட்டும் பொய்யான மனிதர்களிடமிருந்து நான் உன்னை விலக்கி வைக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களுக்கும் நீ செய்கிற நன்மைகளுக்கும் ஏற்றவாறு மிக பெரிய பலனை அடைய போற. நானே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் அருளால உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். வலியும் வேதனைகளும் உன்னை உடைக்க முடியாத அளவுக்கு உனக்கான வலிமையை நான் கொடுக்கிறேன். நீ பட்ட கஷ்டம் எல்லாமே உன்னை விழித்தெழச் செய்யும். நான் உனக்கு கொடுத்த வாக்குகள் பொய்யா போகாம உன்னை உண்மையா ஜெயிக்க வைக்க போறேன். உன் மௌனமும் உண்மையான பிரார்த்தனையும் நிச்சயம் நிறைவேறும். யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் அதை உனக்கு தண்டனை நினைக்காத. பிரிஞ்சு போனவங்க சீக்கிரமே உன்னை புரிஞ்சுக்கிட்டு தேடி வருவாங்கன்னு நம்பிக்கையோட இரு. என் அருளின் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது எந்த பயமும் உனக்கு வேண்டாம். கண்டிப்பா உன் உள்ளத்தில் குடியிருக்கிற இந்த murugan உன் வாழ்க்கைக்குள்ள எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போல செய்து தருவேன்.